வாங்க திடீர் ரசம் வைக்கலாம் வாங்க. புளி எடுத்துட்டேன். இதில் வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி போட்டுட்டு 2 தக்காளி போட்டுட்டு பூண்டு போட்டுட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு எடுத்து தாளிச்சு விட்டுறணும். இதான் திடீர் ரசம். புரியுதுங்களா? ஓகேவா? ஓகே, தக்காளி எடுத்துகிட்டு வரேன். கருவேப்பிலை ஒன்று வேணுமே. ஆமாம், தாளிச்சு விட்றதுக்கு வேணும். மல்லி சட்னிக்கு வணக்கணும். 3 தக்காளி எடுத்துட்டேன். எல்லாமே போட்டுட்டேன். உப்புலேருந்து புளியிலேருந்து சகலமும் போட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் ஓட்டிட்டு கரண்ட் போயிட போது அரைச்சிட்றேன். இதை எடுத்து அப்படியே தண்ணி ஊற்றி கலக்கி வடித்து ஊற்றிடுவேன். ஏன் வயிறு வலிக்க காரணம் என்ன? என்ன சாப்பிட்டோம்? மிளகுத்தூள் வறுத்த போட்டதான் தண்ணி. அடாடாடா, பூண்டு போடாமல் மறந்துட்டேனே. அம்மாடி, பூண்டை கடைசியாக போட்டேன். தாளிச்சு விட்டுருவோம்.
2 ஸ்பூன் எண்ணெய் விட்டேன். வெந்தயம் இருக்குது பாருங்கள், வெந்தயம் போடுவேன். அவசர ரசத்துக்கு வந்து வெந்தயமெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா செமையாக இருக்கும். ஓ கடுகு போடுறேன். ஓகே, இந்த பூண்டை தாளிச்சு விட்டுடலாம். வடிச்சிட்டோம்னா ஒன்றுமே வராது, வெறும் பூண்டு மட்டும்தான் வாய்க்கு வரும். பார்த்தீங்களா? எல்லாமே போட்டு அரைச்சிட்டேன். தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே, புளி எல்லாமே போட்டு அரைச்சாச்சு பாருங்கள். இது வாய்க்கு எதுவுமே வராது, டேஸ்ட்டு மட்டும் கொடுக்கும். இது என்ன பண்ணணும், மறுபடியும் ஒருக்கா அதில் வச்சுட்டு தண்ணி பிடிச்சி கழுவி ஆமாம்
இந்தா.
சத்தியமாங்க, ஜஸ்ட் 6 மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. 6 மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒண்ணு.
அது தெரியும்ல உனக்கு.
முதல்ல போட்டாச்சுல.
அதெல்லாம் வேறு ஏதாவது சேனல்.
ஆ தண்ணி ஊற்றி புளிப்பு இருக்குதா என்னன்னு தெரில, இதை பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்.
ம்.
சால்
ரெடியா? இல்லை, தள்ளி. ஆ. ஆ.
ஐயோ இரு இரு, இது ஆஃப் பண்ணிடு.
கருவேப்பிலை கை.
திடீர் ரசம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதோ சாதம் வடிச்சாச்சு, திடீர் ரசம் வச்சாச்சு. டேஸ்ட் மட்டும் பார்க்கணும். எல்லாமே போட்டாச்சு, வடிச்சாச்சு, தண்ணி மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. இது மட்டும் பத்தலை. உப்பு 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 போடுங்க, உப்பு போடுங்க. மிளகுத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், மிளகா போடல. காரம் வேண்டாம், வயிறெல்லாம் அலறுது. என்னமோ ஏதோ ஒன்றும் சேரலை. கடையில் வாங்கி சாப்பிட்டாலே நமக்கு எதாவது அலர்ஜி வந்துடுது. என்னதான் போடுவானுங்களோ தெரில. கேரளா சார் ஒரு சோத்தாக்கி ஒரு ரசத்தை வச்சு சாப்பிட்டா கூட பரவாயில்ல. பாருங்க ரசம் எப்படி தண்ணி மாதிரி இருக்கா? சாப்பாடு பார்த்தீங்களா? வாங்க சூடாக சாப்பிட்லாம். இது வந்து சட்னிக்கு வச்சுருக்கேன், வணக்கணும். இது வந்து மணத்தக்காளி கீரை, கீரை சட்னி அரைக்கணும், அதுக்காக கழுவி வச்சுருக்கேன். இப்போ செய்ய முடியல, அவ்வளோதான்.